சென்னை தாம்பரம் அடுத்த காமராஜபுரத்தில் காரில் வந்த பெண்கள் அரசு பேருந்து ஓட்டுநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதித்தது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
வண்டி இடிச்சது நீங்க. ஆமா, நீ தான் ரைட்ல வந்த. நான் ஸ்ட்ரைட்டா தான் வந்துட்டு இருக்கேன். நான் ஸ்ட்ரைட்டா தான் வந்துட்டு இருக்கேன்.
நீ ஸ்ட்ரைட்டா வரல, நீ கிராஸ்ல வந்த.
புரியுதுங்களா? ஏமா முன்னாடி வண்டி இருந்தா நான் அப்படியே வந்து அந்த வண்டி இடிக்க சொல்றீங்களா?
இப்ப நீங்க காசு கொடுப்பீங்களா சொல்லுங்க. அதுக்கு அந்த கண்ணாடிக்கு நீங்க காசு தருவீங்க.
என்ன காசு கொடுக்கணும்? கண்ணாடி நான் நான் உங்க அந்த வண்டி நான் வந்து இடிக்கல.
நீங்க தான் சைடுல கிராஸா வந்தீங்க.
என்னம்மா, அதுக்கு நான் பண்ண முடியாது.
இப்ப நான் கத்தல, நான் கத்தல. நீங்க வந்து அந்த சைடுல வந்து கிராஸா வந்தீங்க.
நான் இடிக்கலாமா? என் மேல தப்புலாம் நான் இடிக்க முடியாது.
அந்த பின்னாடி அவ்வளவு அடிச்சு பேசுன.
நான் இடிக்கலம்மா, நான் இடிக்கல சார்.
மீடியா சார், அவங்க பேசுற அறிவில்லையான்னு கேட்குறாங்க. என்னண்ணா ஆச்சு? அண்ணா, என்னண்ணா ஆச்சு?
நான் இடிக்கல. என்ன வண்டி சார்? நீங்க இப்படி வந்து இப்படி கட் பண்ணீங்க, நான் பார்த்துருக்கேன். நானும் இந்த வண்டியை நான் கட் பண்றேன். புரியுதா? நான் தெளிவா வந்துட்டு இருக்கேன். நீங்க வந்து இடிக்கிறீங்க. உங்க சைடு மேல நொறுங்குது.
இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் மீரான் வழங்க கேட்கலாம். மீரான், வணக்கம். என்ன நடந்தது? முழு தகவலை சொல்லுங்க.
வணக்கம். சென்னை தாம்பரத்திலிருந்து வேளச்சேரி நோக்கி அரசு மாநகர பேருந்து ஒன்று சென்று கொண்டிருந்தது. வேளச்சேரி சாலையில் காமராஜபுரம் அந்த சிக்னல் அருகே அந்த பேருந்து நிற்கும் பொழுது மற்ற வாகனங்களும் அந்த சிக்னலில் நின்று கொண்டிருந்தது. அந்த அந்த பேருந்து அருகே ஒரு மற்றொரு கார் நின்று கொண்டிருக்கிறது. சிக்னல் போட்டவுடன் அந்த பேருந்து ஓட்டுநர் அந்த பேருந்தை இயக்கும் போது அதுக்கு பின்னால் வந்த கார் உரசி இருக்கிறது. இதுல வந்து அந்த காரின் கண்ணாடி மிரர் உடைந்திருக்கிறது. உடனடியாக அந்த காரில் வந்தவர்கள் இரண்டு பெண்கள் உட்பட மூன்று பேர் அந்த மாநகர பேருந்தில் ஏறி அந்த மாநகர போக்குவரத்து கழக டிரைவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்கள். அந்த மாநகர போக்குவரத்து டிரைவர் தன் மீது எந்த தவறும் இல்லை, நான் நேராக தான் வண்டியை ஓட்டிக் கொண்டிருக்கிறேன், நீங்கள் பின்னாடி வந்து இடித்திருக்கிறீர்கள், இதுல எந்த தவறும் என் மீது கிடையாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இதனால் இதன் காரணமாக அந்த பகுதியில் வந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அங்கு அந்த பகுதியில் இருப்பவர்கள் போலீசாருக்கு தகவல் கொடுத்தார்கள். போலீசார் வந்து தற்போது விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவம் காரணமாக அந்த பகுதியில் வேளச்சேரி சாலையில் தாம்பரத்திலிருந்து மேடவாக்கம் நோக்கி செல்கின்ற பாதையில் வந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவம் அந்த பகுதியில் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியது.
தகவல்களுக்கு நன்றி மீரான்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் அரசி தினமும் பிற்பகல் இரண்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.